அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி ரொம்ப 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 சுப நாள். எப்படி சொல்கிறேன்னா, ஐயப்பன் பக்தர்கள் மாலை அணியக்கூடிய நாள் இல்லையா? கார்த்திகை ஒன்றாச்சுன்னா போதும், நம்ம திரும்புகிற பக்கமெல்லாம் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், இப்படி எங்கே பார்த்தாலும் தெய்வீக பக்தி அப்படியே மணக்கும். அந்த அளவுக்கு அப்பன் ஐயப்பனை வணங்கி நிறைய பக்தர்கள் மாலையிடக்கூடிய நாள். இந்த மாதம் முழுவதுமே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள். கார்த்திகை தீபம் வரப்போகுது. நிறைய தெய்வ வழிபாட்டுக்கு சின்ன சின்ன விசேஷங்கள் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நாளாக தான் இருக்க போகுது. முக்கியமாக யோகமான நாளாக இருக்குதுன்னே சொல்லாங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயப்பன் சுவாமி, ஆஞ்சநேய பெருமான், விநாயக பெருமான், பெருமாள். இந்த நான்கு தெய்வங்களையும் வழிபாடு செய்ய இந்த நாள் உகந்த நாள். இந்த நாளில் சிம்மம் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா ஐயப்பனை வழிபாடு செய்ய நல்ல பலன்கள் அதிகரிக்கும். யோகமான நாள் அப்படிங்கிறது அமோகமான நாளாக மாறுறதுக்கு ஐயப்பன் சுவாமியுடைய அனுகிரகம் உங்களுக்கு பயன்படும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் ஐயப்ப சுவாமியே போற்றி போற்றி, ஓம் ஐயப்ப சுவாமியே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்கள். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் மூன்று முறை பதிவிடுங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தெய்வத்தை வழிபாடு செய்ய எந்த ஒரு இதுவும் கிடையாது. சொல்லப்போனால் ஐயப்பன் சுவாமி வளர்ப்பு தாய்க்கு உடல்நலம் சரியாகணும்னு சொல்லி தான் புலிப்பால் கொண்டு வரவே போகிறாங்க. புரியுதுங்களா? ஐயப்பன் சுவாமியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் அவங்களுக்கு சேவை செய்து அனுப்பி விடுறீங்க. அதே மாதிரி மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் வீட்டில் சுத்தபத்தமாக எல்லாமே பண்ணுறது நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு தான் முதல் மரியாதையே. புரியுதுங்களா? ஐயப்பன் சுவாமியை பொறுத்த வரைக்கும் பெண் பக்தர்கள் எல்லாருமே அவங்களுக்கு அம்மா மாதிரி தான். ஸோ அவரை வணங்கி இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான அழகாமைய வாழ்த்துக்கள். ஐயப்பன் சுவாமியை வணங்கிட்டு அவருடைய பாட்டு பாடாமல் போனாக்க இந்த நாள் நமக்கு சிறப்பாக இருக்குமா? பக்தி மார்க்கத்தோட சுவாமியே சரணம் ஐயப்பா. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயன் அருள்மலை ஏறிடுவோம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் ஐயப்பனுடைய முழு அனுகிரகம் கிடைக்கட்டுங்க. என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை அந்த ஐயப்பன் அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கட்டும். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய வேண்டுதலை தெய்வங்கள் நிறைவேற்றுவதற்கு தெய்வங்களே குறித்து கொடுத்த நாட்கள்னு வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் கடவுள்கிட்ட போயிட்டு மனசார வேண்டுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. உண்மைக்கும் உண்மையான பக்திக்கும் என்னைக்கும் கடவுள்கள் வந்துட்டு செவி சாய்க்காமல் போகவே மாட்டாங்க, கேட்டதை கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பலன்களை பார்க்கலாமா? முதல்ல தொழில் ரீதியாக பார்த்துடும். வியாபார பணிகளில் திடீர் வரவுகள் ஏற்படும். நல்ல விஷயம் தானே. பொருளாதார ரீதியாக இந்த நாள், பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த குடும்பத்துக்கு வரும். சகோதரர்கள் வகையில் அனுசரித்து நடந்துக்கோங்க. கூட பிறந்தவனா கொஞ்சம் அப்படி இப்படி தானே. சிம்ம ராசிக்கு இது சொல்லவா வேணும்? எப்பவுமே அனுசரித்து தான் போயிட்டுருக்கீங்க. அவங்களுடைய தேவைகளை பார்த்து நிறைய விஷயத்த உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே விட்டு கொடுத்தானே பழக்கம். இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த தனிப்பட்ட விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்வதை தவிர்த்திடுங்க. அது கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யார்கிட்டுமே உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பகிர்ந்துக்காமல் இருங்க. அடுத்தா உத்தியோக பணிக்கு வரும். தனியார் துறையோ இல்லை அரசாங்கத்துறையோ உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய பணிகளில் மாற்றம் உண்டாகும். வேற வேலை மாறுறது இல்லைங்க, நீங்கள் அன்றாட செய்யக்கூடிய வேலையிலே சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். மற்றபடி சாதகமான நாள் தான். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்களே, என்னடா இது எப்பவும் ஒரே வேலை, போர் அடிக்குது, இப்படி கூட யோசிச்சிருக்கலாம். ஸோ உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய விதத்தில் இன்றைக்கி உங்களுடைய வேலையில் ஒரு மாற்றம் உண்டு. அடுத்ததான் உங்களை விட்டு விலகி இருந்தாங்க இல்லையா, ரொம்ப வந்து நெருக்கமாக இருந்திருப்பாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லாமல் போயிருப்பாங்க உங்கள் வாழ்க்கையில். அப்படி உங்களை விட்டு விலகி போன உறவாக இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கத்து வீட்டாராக இருக்கட்டும், இந்த நாளுடைய அமைப்பின் காரணமாக அவங்களே உங்ககிட்ட விரும்பி வந்து பேசுவாங்க. அடுத்ததான் சில நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். என்னன்னா, நம்ம ஒரு மாதிரி வந்து யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் நினச்சது தப்பு, இல்லை நீ நினச்சது இப்படி இல்லைப்பா, வேறு மாதிரி யோசி, அப்போ தான் அந்த வேலை வந்துட்டு கைக்கூடி வரும், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கடவுளால் இந்த நாளில் நிறைய விஷயங்களை உணர்ந்துக்க போகிறீங்க. அடுத்த அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமையை கடைபிடிக்கணும். ஒரு வேலை நடக்குது அப்படின்னாக்கா பொறுமையை கடைபிடித்தோம்னா அந்த வேலை வந்துட்டு சாதாரணமாக முடிஞ்சு வந்துடும். நம்ம கொஞ்சம் பொறுமையிலேருந்து அவசரப்படுறோம், இல்லை வந்துட்டு ஒரு முடிகிற ஸ்டேஜில் இருக்கிறப்போ நம்ம அவசரத்தினால அது முடியாமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நாளில் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்கள் வந்து மூவ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா பொறுமையாக இருங்க. இந்த நாள் முடியறதுக்குள்ளே அந்த வேலை உங்களுக்கு முடிஞ்சு வரும். அடுத்த உங்களுக்கு மனசில் வந்து இனம் தெரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். காரணம், எது நடந்தாலும் சிம்ம ராசிக்காரங்க அதிகமாக யோசிக்கிறது. குழப்பத்துக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய மைனஸு. அடுத்தா எதிர்பாராத வரவுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுக்காரங்க ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அவர்களால் பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்களோட முதல் மோட்டிவ் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது தான். பட் அவங்க பிரச்சனையவே நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் அனுகூலமான பலன்களை அனுபவிக்குவீங்க. அது அவங்களுக்கு வயிறு எரிஞ்சு தான் போகும். இருந்தாலும் உறவுக்காரர்கள் வகையில் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. அடுத்த மாலையில் உறவுக்காரங்களுடைய வருகையும் நண்பர்களுடைய வருகையினாலும் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். ஃப்ரெண்ட்ஸு கூட ஒத்துக்கலாங்க, இந்த சொந்தக்காரங்களை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு இப்போ நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்குது. பட் இருந்தாலும் நான் தான் முன்னாடி சொன்னல, சொந்தக்காரங்களே வந்தாலே அவங்களே வச்சு ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ண வேண்டியது தான். அடடா சூப்பர்ரா, இன்றைக்கி இது வந்துருச்சா, வச்சு செஞ்சு விட்ருவோம். அது ஒன்று கேட்க நம்ம ஒன்று கேட்க, என்னங்க என்னோடய சொந்தக்காரங்களை அது இதுன்னு சொல்கிறீங்கன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, சும்மா நான் விளையாட்டுக்கு சொன்னேன். மற்றபடி உறவுக்காரங்களுடைய வருகையை நீங்கள் தான் வந்துட்டு என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றிக்கணும். ஓகேங்களா? அடுத்த அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு காலையில் பணிச்சுமை அதிகரிக்கும். மாலை நேரத்தில் அந்த சுமையே உங்களுக்கு சுகமாக மாறிடும். என்னங்க அப்போ எனக்கு வேலைலாம் பழகிடுமான்னு கேட்காதீங்க, அப்படி இல்லை உற்சாகமாக இருப்பீங்க. என்னடா இந்த பிள்ளை இவ்வளோ வேலை இழுத்து போட்டு செய்யுது, என்னடா இவங்க இவ்வளோ வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டலாம். அதுவே கூட வேலை செய்கிறவங்க ரொம்ப வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கலாம். இது நல்ல விஷயம் தானே. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி வியாபாரத்துலேயும் சரி விற்பனையிலையும் சரி லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்த வகையிலே இருக்கும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ளே இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நீங்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு திட்டம் போடுவீங்க. விருந்து விசேஷங்களை முன்ன நின்று நடத்துவீங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை இந்த நாளில் சரி செஞ்சிருவீங்க. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிங்க உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. மன நிறைவை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. அதே மாதிரி காதல் விவகாரங்களில் உனக்கு எனக்கு தான் பொருத்தம், இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி காதலில் வந்துட்டு உற்சாகமாக பேச போகிறீங்க. இது காதல், இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி சுற்றிகளுக்கும் ஒன்றுமே புரியாது. உங்களுக்கும் உங்களுடைய காதல் துணைக்கு மட்டும்தான் அது புரியும். அந்த அளவுக்கு இந்த நாள் காதலிக்கிறவங்களுக்கு சாதகமான நாள். அதே மாதிரி தோட்ட தொழிலில் இருக்கிறவங்க விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க. அதே விவசாயத்துறையிலேயே நீங்கள் சேமித்து வைத்திருந்த தானியமோ இல்லை பொருட்களோ ஏதாவது ஒன்று விவசாய பொருட்களை இந்த நாளில் வந்துட்டு விலைக்கு போட்டுட்டு லாபம் பார்ப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை இன்னைக்கு சரி செஞ்சிருவீங்க. அடுத்த பிள்ளைகளுடைய படிப்புக்காக நீங்கள் வாங்கிய கடனை அடைச்சிருவீங்க. மேலும் பெண்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது சாதகமான நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனை இந்த நாளில் சரியாகும். அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு மாறும். உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்பவே உற்சாகமாக இருக்கும். அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய பணியிடச் சூழல் மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்கும். சக ஊழியர்களால் பணியிடங்களில் ஆதரவு உண்டு. மேல் அதிகாரிங்கிட்ட உதவி உண்டு. ஸோ இந்த இரண்டு சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ரொம்ப உற்சாகமாக உங்கள் வேலையை இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் பதவி உயர்வுக்கான ஆலோசனையும் ஆஃபீஸில் நடக்கும். இப்போது எல்லாருடைய எதிர்பார்ப்பு எங்கே நிற்குது? மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்குது. அடுத்த பண விஷயம், கூலி வேலை செய்கிறவங்க, தனியார் துறை, அரசாங்கத்துறை, அதிகாரத்துறை, அதிகாரம் அற்ற துறை, நடைபாதை வியாபாரம், இல்லை ஏதாவது ஒரு தள்ளுவண்டி கடையோ, காய்கறி வியாபாரமோ, ரியல் எஸ்டேட்டோ, இல்லை கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, நிதி ரீதியாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வரக்கூடிய பண வரவின் காரணமாக கடனை அடைக்க முடியும், செலவுகளை கட்டுக்குள்ளே வைக்க முடியும், வீட்டில் இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்ய முடியும். இந்த நாள் மொத்தத்துக்குமே யோகத்தை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த உங்களோட அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். இந்த நாளை இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் உண்டு. ஆடை மட்டுமா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. கோல்டு கலரில் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணலாம். பட் இந்த நாளில் இந்த கோல்டு கலர் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நிலைக்க வைக்கும்.
அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரே வரியில சொன்னாக்கா வரவுகள் ஏற்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்குது. குறிப்பாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் யோகமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் திட்டம் போட்ட செயல்கள் எல்லாமே திட்டமிட்ட மாதிரியே நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அடுத்தா பூரம் நட்சத்திரம், உங்களுடைய செல்வாக்கு உயரும். தந்தை வழி உறவுகளால் ஆதரவும் அனுகூலமான பலனும் உண்டு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மகான்களுடைய தரிசனமும் அவர்களுடைய ஆசீர்வாதமும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரே வரியில சொன்னாக்க இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அதுதான் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரொம்பவே பொறுமையாக செயல்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மற்றவங்க கிட்ட பேசுகிறப்பையும் பொறுமையை கடைபிடிக்கணும். அதே நேரத்தில் எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். சுருக்கமாக சொல்லணுனாக்க இந்த நாள் பல விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. யோகமும் அமோகமும் சேர்ந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குனாக்கா இந்த நாளில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய இந்த நாள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சிறப்பான நாளாக அமையுங்க. உங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது அதிகாலையிலிருந்து வீடை வந்து சுத்தம் பண்ணிட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்து தீபம் ஏற்றி ஐயப்பன் சுவாமியுடைய பாடல்களை ஒலிக்கச் செய்து இந்த நாளை நீங்கள் மங்களகரமாக தொடங்குனீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய சிறப்பான பலன்களை கொண்டு இந்த நாள் உங்களுக்கு முடியும். நல்ல நாளாக இருக்க போகுது. நல்ல நாளாக மட்டும்தான் இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மட்டும் மாறுபடும். ஆனால் மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.